ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் இல்லையா? அதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோவில் திரு சாவி அவர்கள் எழுதின வத்ஸலையின் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போகிறோம். நல்ல ஒரு கதை, எண்டு வரைக்கும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அத்தியாயம் 1. பத்மா நதியின் பளிங்கு போன்ற நீரோட்டத்தில் சந்திரிகையின் பிரதிபிம்பம் சொர்க்கமாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஆடி அசைந்து சென்று கொண்டிருந்த கப்பலின் அடித்தளத்தில் இருந்த கீழ்வகுப்பு பிரயாணிகள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். மேல் தளத்தில் இருந்த மேல் வகுப்பு பிரயாணிகளும் சக நித்திரையில் ஆழ்ந்திருந்தார்கள். கப்பல் பிரயாணிகளின் வசதிக்காக கப்பலுக்குள்ளேயே அமைக்கப்பட்டிருந்த தேநீர் கடையிலிருந்து மட்டும் அவ்வப்போது சிறிது சப்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. கரம்சாவை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி ஆற்றும் சத்தமும் அலுமினிய ஸ்பூனால் கடக் கடக்கென்று சுழற்றும் ஓசையும் இடையிடையே ஹிந்துஸ்தானி பாஷையில் ஏக்கானா சாடிதீனானா போன்ற வியாபார சம்பந்தமான வார்த்தைகளும் வந்து கொண்டிருந்தன. மற்றபடி வேறு எங்கிருந்தும் எவ்விதமான சப்தமும் கிடையாது. அந்த நிசப்தமான நள்ளிரவில் மேற்படி கப்பலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தவர்களில் நானும் ஒருவன். மேல் வகுப்பு அறை ஒன்றில் எப்படியோ இடம் பிடித்து நவகாளியிலிருந்து கல்கத்தாவை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருந்தேன். எனக்கு கப்பல் பிரயாணம் புதிது. கப்பல் வாசனையை நான் அதுவரை அனுபவித்ததில்லை. குப்பை கூளங்களின் நாற்றமும் சாக்கடையிலிருந்து வந்த மாமிச வாசனையும் சேர்ந்து குடலை புரட்டி எடுத்தது. இந்த அருவருப்பான சூழ்நிலையில் எனக்கு சற்றும் தூக்கம் வரவில்லை. வெளி தாழ்வாரத்திற்கு எழுந்து சென்று சற்று நேரம் தளத்தின் கைப்பிடி கம்பிகளை பிடித்தவாறு நீலவானத்தின் அழகையும் சந்திரிகையின் குளிர்ந்த கிரணங்களையும் அனுபவிக்க விரும்பினேன். அரைக்கதவை திறந்து கொண்டு மேற்கு பக்கத்தில் இருந்த தாழ்வாரத்திற்கு சென்றேன். மேற்கு தாழ்வாரம் சற்று ஒதுக்குப்புறமாகவும் ஜன நடமாட்டமில்லாத இடமாகவும் இருந்தது. மேற்படி தாழ்வாரத்தை அடைந்த போது எனக்கு முன்பாகவே ஒரு பெண் உருவம் அங்கே நின்று கொண்டிருந்தது. பால் போல் வீசிக்கொண்டிருந்த நில ஒளியில் அந்த உருவத்தின் சௌந்தரியத்தை கண்டபோது சட்டென்று ஒரு கணம் நான் பிரமிப்புற்றேன். உடையெல்லாம் நனைந்து உடலெல்லாம் நனைந்து காணப்பட்ட அந்த ஸ்திரீ உருவத்தை கண்டதும் ஜலமோகினி என்று அடிக்கடி கேள்விப்படுகிறோமே, ஒருவேளை அந்த ஜலமோகினிதான் இப்படி இந்த வழியாக ஜலத்தில் இருந்து ஏறி கப்பலுக்குள் வருகிறாளோ என்று ஐயுற்றேன். பிறகு என்னை நானே திடப்படுத்திக் கொண்டு மெதுவாக அந்த மோகினியின் அருகில் சென்று நின்றேன். அவள் உடல் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டிருந்தது. அது பயத்தினாலா குளிரினாலா என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. முகம் முழுதும் ஒரே ஜலமாயிருந்ததால் அவள் அழுகிறாளா இல்லையா என்பதையும் அறிந்து கொள்ள இயலவில்லை. சட்டென்று ஓடிப்போய் ஒரு துணியை கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தேன். அவள் அதை பெற்றுக்கொண்டு அருகில் இருந்த ஸ்தான அறைக்குள் சென்று உடம்பை துவட்டி கொண்டு வந்தாள்.
வந்தவள் என்னை கைஜாடை காண்பித்து அருகே இருந்த நாற்காலியில் உட்கார சொல்லிவிட்டு நான் படுத்திருந்த அறைக்கு பக்கத்து அறைக்குள் பிரவேசித்தாள். அப்படி சென்றவள் 5 நிமிட நேரத்திற்கெல்லாம் வேறொரு புடவையுடன் வெளியே வந்தாள். அதுவரை அவளை ஜலமோகினி என்று எண்ணிக்கொண்டிருந்த நான் மேற்படி எண்ணத்தை இப்போது மாற்றிக்கொண்டேன். அவளும் நம்முடன் இந்த கப்பலில் பிரயாணம் செய்யும் ஒரு பெண்தான் என்பது இப்போது நிச்சயமாயிற்று. அந்த பெண் நேராக வந்து என் எதிரில் போட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். பெண்களுடைய துணிச்சலுக்கு சிறந்த உதாரணம் வேண்டுமானால் மேற்படி சம்பவத்தை குறிப்பிடலாம். இல்லை என்றால் அந்த அர்த்த ராத்திரி சமயத்தில் கப்பலில் தனியான இடத்தில் முன்பின் அறிமுகமில்லாத என்னிடம் அவள் அத்தனை துணிச்சலுடன் வர காரணம் என்ன? எதற்காக அவள் தண்ணீரில் மூழ்கி இருக்க வேண்டும்? ஒருவேளை விவரம் தெரியாமல் திகைப்புற்று உட்கார்ந்திருந்த என்னை பார்த்து அவள், தயவு செய்து தாங்கள் என்னை இப்போது ஒன்றும் கேட்காதீர்கள். என் கணவர் அதோ அந்த அறைக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நான் போகிறேன். நாளைக்கு நாம் சந்திக்கலாம் என்று கூறியவாறு பரபரப்புடன் எழுந்து உள்ளே சென்று விட்டாள். அந்த பெண் அழகான தமிழ் பேசியதை கேட்டதும் என் ஆச்சரியம் அளவு கடந்து போயிற்று. தமிழ் பேசும் இந்த பெண் இந்த கப்பலில் ஏன் பிரயாணம் செய்ய வேண்டும்? எதற்காக அர்த்த ராத்திரியிலே ஜலத்தில் மூழ்க வேண்டும்? ஏதோ மனத்துயரம் தாங்காமல் உயிரை வெறுத்து கப்பலில் இருந்து ஜலத்தில் குதித்திருக்கிறாள் போலும். பின்னர் உயிர் மீது ஆசை தோன்றி எப்படியோ தப்பித்து மறுபடியும் கப்பல் ஏறியிருக்கிறாள். இம்மாதிரி சந்தேகங்களும் சமாதானங்களும் என் மண்டையை சுற்றி வட்டமிட்டன. நீல வானத்தையும் பூர்ண சந்திரனையும் சற்று நேரம் வெறிக்க பார்த்துவிட்டு என் அறைக்குள் சென்று படுத்துக் கொண்டேன். ஏற்கனவே தூக்கமின்றி அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்த நான் அன்றைய இரவை எப்படி கழிப்பேன் என்பதை பற்றி சொல்ல தேவையில்லை. அத்தியாயம் 2. மறுநாள் பொழுது விடிந்ததும் நான் முதல் காரியமாக அடுத்த அறையை பார்க்க விரும்பினேன். அடுத்த அறை பொழுது விடிந்து வெகுநேரம் வரை சாற்றியே கிடந்தது. அந்த இளம் பெண்ணை காண்பதில் கூட எனக்கு சிரத்தை இருக்கவில்லை. அவள் கணவன் என்று குறிப்பிட்ட பேர்வழி யார் என்று தெரிந்து கொள்ளவே ரொம்பவும் ஆசைப்பட்டேன். மணி 8 அடித்து கப்பலுக்குள்ளெல்லாம் சுரீர் என்று வெயில் அடித்த பிறகுதான் அந்த பேர்வழி வெளியே எழுந்து வந்தான். அவன் வாலிப வயது படைத்தவனாயிருந்தும் முகத்தில் அழகு இல்லை, பார்வையிலும் ஒரு வசீகரம் இல்லை. நிறம் நல்ல கருப்பு, தமிழ் பாஷை தெரியாது. அவன் வங்காளிக்காரன் என்பது பார்த்த உடனேயே தெரிந்துவிட்டது எனக்கு. கணவன் என்று குறிப்பிட்டு சொன்னது இவன்தானா என்று கூட சந்தேகம் தோன்றிவிட்டது. நல்ல வேளையாக சற்று சாந்த சுபாவம் உடையவனாக இருந்தான். குழாயடிக்கு எழுந்து போனவன் திரும்பி வர அரை மணி நேரம் ஆயிற்று. அந்த அரை மணி நேரத்தில் அந்த பெண்ணை 30 தடவைக்கு மேல் நான் பார்த்திருப்பேன். அவளும் என்னை அடிக்கடி பார்ப்பதும் பிறகு லஜ்ஜையுடன் தலையை குனிந்து கொள்வதுமாக இருந்தாள். நடுநிசி சம்பவத்தை நினைத்தே அவள் அவ்வாறு லஜ்ஜைப்பட்டிருக்க வேண்டும்.
அப்புறம் பொழுது சாய்வதற்குள் அந்த தம்பதிகளை பலமுறை சந்தித்தேன். கப்பல் ஹோட்டலில் நான் உட்கார்ந்து சாப்பிட்ட மேஜைக்கு எதிர் மேஜையில்தான் அவர்களும் வந்து சாப்பிட்டார்கள். இம்மாதிரி 2 வேளை சாப்பாட்டின் போதும் ஏற்பட்ட சந்திப்பின் காரணமாக அவர்களுடன் நெருங்கி பேசவும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அவன் மட்டும் என்னை பார்த்த போதெல்லாம் புன்சிரிப்பு சிரித்து என் சிநேகத்தை விரும்புவதாக காட்டிக்கொண்டான். நான் தமிழ் பேசுவேன் என்பதை எப்படியோ அறிந்து கொண்டு தன் மனைவியிடம் நான் பேச வேண்டும் என்று விரும்பினான் அவன். ரொம்ப நல்லதாய் போயிற்று. நாங்களாகவே விரும்பிய காரியத்தை அவனும் விரும்பி செய்ய சொன்னது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாயிற்று. அப்புறம் கேட்பானேன், அவளும் நானும் அடிக்கடி சந்தித்து பேச ஆரம்பித்தோம். அது முதல் அவள் தன்னுடைய பூர்வோத்தரங்களை சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொண்டு வந்தாள். அவள் கூறிய விவரத்தில் இருந்து அவள் பெயர் வத்சலை என்பதும், கல்கத்தா யூனிவர்சிட்டியில் BA degree பெற்றவள் என்பதும், தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் என்பதும், தகப்பனாருடைய உத்தியோகத்தின் பொருட்டு கீழ் வங்காளத்துக்கு குடிபோனவர்கள் என்பதும் எனக்கு தெரிய வந்தது. இதெல்லாம் கூட எனக்கு ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இந்த அழகிய பெண்ணுக்கும் அந்த குரூபிக்கும் எப்படி காதல் பிறந்து கல்யாணமும் நடந்தது? இதுதான் எனக்கு விந்தையிலும் விந்தையாக தோன்றியது. உலகத்திலே எத்தனையோ அதிசய சம்பவங்கள் நிகழ்வதும் அதற்கெல்லாம் காரணம் உண்டு என்பதும் எனக்கு தெரியாத விஷயம் அல்ல. ஆனால் இத்தனை சௌந்தரியம் வாய்ந்த ஒரு பெண் பாஷை தெரியாத ஒரு வங்காளிக்காரனை, அதிலும் இத்தனை அவலட்சணமானவனை எப்படி காதலித்து கல்யாணம் செய்து கொண்டாள் என்பதே பெரும் ஆச்சரியமாய் இருந்தது. இந்த விஷயத்தை பற்றி இவ்வளவு சீக்கிரமாக அவளை கேட்டுவிடவும் எனக்கு தைரியம் பிறக்கவில்லை. அன்று இரவு சாப்பாட்டுக்கு நாங்கள் மூவரும் சேர்ந்தே சென்றோம். நான் சாப்பிட்ட ரொட்டி பழங்களுக்கு அவனே பணம் கொடுத்தான். அத்துடன் அவனாகவே என்னை பார்த்து, எங்கே போய் வருகிறீர்கள் என்று புன்சிரிப்புடன் அபூர்வமாய் ஒரு கேள்வியை கேட்டான். நவகாளியில் மகாத்மாஜியின் அகிம்சா யாத்திரையில் கலந்து கொண்டு விட்டு திரும்புகிறேன். நான் ஒரு பத்திரிகை பிரதிநிதி என்று பதில் கூறினேன். மகாத்மாவின் பெயரை சொல்ல கேட்டதும் அவன் என்னிடம் பிரத்யேக மதிப்பும் மரியாதையும் காட்டத் தொடங்கினான். வத்சலையும் நானும் அடிக்கடி கூடி பேசுவதையும் அந்த ஆசாமி தப்பர்த்தம் செய்து கொள்ளவில்லை. அவனுக்கு தமிழ் பாஷையும் தெரியாதாகையால் நாங்கள் இருவரும் என்ன பேசுகிறோம், எதை குறித்து பேசுகிறோம் என்பதும் அவனுக்கு விளங்கவில்லை. எனவே நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக் கொள்ளுவதில் எந்தவித இடையூறும் இருக்கவில்லை. அத்தியாயம் 3. கல்கத்தாவில் பாலிகஞ்சில் எங்களுக்கு சொந்தமாக பங்களா இருக்கிறது. தாங்களும் அங்கே வந்து தங்கி போகலாமே என்று என்னை அவள் கேட்டுக்கொண்டாள். நான் ஏற்கனவே இன்னொரு தென்னிந்தியருடைய பங்களாவில் தங்குவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறேன்.
பங்களா ரோஸ் பிகாரி அவென்யூவில் இருக்கிறது. ஆனாலும் தாங்கள் விரும்பினால் தங்கள் வீட்டுக்கு ஒரு தடவை வருகிறேன். தங்கள் கணவருக்கு ஆட்சேபம் இருக்குமோ என்று கேட்டேன். வத்சலை சிரித்தாள். அந்த சிரிப்பு அவளுடைய கணவரின் நல்ல சுபாவத்தை நான் இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை என்பதை சுட்டி காட்டுவது போல இருந்தது. என் கணவரை பற்றி தங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உலகத்தில் அவரை விட நல்ல சுபாவம் படைத்தவரை காண்பது அரிது என்று கூறினாள். வத்சலையின் வார்த்தையில் உண்மை இல்லாமல் இல்லை. அவனுக்கு அழகுதான் இல்லையே தவிர குணத்தில் தங்க கம்பியாய் இருந்தான். ஒருவேளை அவனுடைய குணத்திற்காகவே வத்சலை அவனை மணந்திருப்பாளோ என்று கூட எனக்கு தோன்றியது. உன்னுடைய கணவருக்கு கல்கத்தாவில் என்ன வேலை என்று வத்சலையை விசாரித்தேன். ஷேர் மார்க்கெட் முதலாளி. இப்போது வியாபாரம் சற்று மந்தம். கல்கத்தாவில் விபின் சந்திரர் என்றால் ஷேர் மார்க்கெட்டே நிமிர்ந்து நிற்கும். அத்தனை செல்வாக்கும் சாமர்த்தியமும் வாய்ந்தவர் என்னுடைய கணவர் என்று பெருமையுடன் கூறினாள் வத்சலை. இவரை தங்களுக்கு எப்படி தெரியும் என்று கையோடு ஒரு கேள்வியை கேட்டு வைத்தேன். வத்சலை சற்று தயங்கினாள். அதோ என் கணவர் குழாயடியில் இருந்து வருகிறார். ஆச்சு, கப்பலும் கரை சேரப் போகிறது. அங்கிருந்து ரயில் ஏறி கல்கத்தா போய் சேர வேண்டும். இன்று 4 மணிக்கெல்லாம் ஊர் போய் சேர்ந்து விடுவோம் என்று கூறினாள் வத்சலை. அவள் சொன்னபடியே கல்கத்தாவை அடையும் போது சரியாக மணி 4 ஆயிற்று. ஸ்டேஷனில் வத்சலையிடமும் அவள் கணவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு ராஷ் பிகாரி அவென்யூவுக்கு டாக்ஸி பிடித்து போனேன். அந்த சமயம் வத்சலை தன் கணவனிடம் காதோடு ஏதோ சொன்னாள். இதற்குள் விபின் சந்திரர் என்னிடம் வந்து தம்முடைய கார் வந்திருப்பதாகவும் அதில் என்னை நான் போக வேண்டிய இடத்தில் கொண்டு போய் விட்டு விடுவதாகவும் கூறினார். அப்படியே என்னை காரில் ஏற்றி கொண்டு போய் நான் சேர வேண்டிய இடத்தில் விட்டு சென்றார்கள். அன்றைய தினமெல்லாம் எனக்கு எதிலும் புத்தி செல்லவில்லை, தூக்கமும் வரவில்லை. வத்சலையின் அதிசய வாழ்க்கையை பற்றியும் அவளுடைய கணவனை பற்றியுமே சிந்தித்துக் கொண்டிருந்தேன் நான். இந்த வங்காளிக்காரனுக்கும் இந்த தமிழ் பெண்ணுக்கும் எப்படி காதல் ஏற்பட்டது, எப்படி கல்யாணம் நடந்தது என்ற பழைய சிந்தனையே மறுபடியும் மறுபடியும் எனக்கு தோன்றியது. மறுநாள் மாலை 3 மணி சுமாருக்கு முதல் நாள் என்னை கொண்டு விட்ட கார் வாசலில் வந்து நின்றது. அதே டிரைவர் தான் இருந்தான். தன்னுடைய சட்டை பையிலிருந்து ஒரு கடிதத்தை என்னிடம் கொண்டு வந்து நீட்டினான். ஆவலுடன் கடிதத்தை பிரித்து படித்தேன். அது பின்வருமாறு: அன்புள்ள தங்களை சந்தித்தது முதல் இதுவரை தங்களிடம் பல விஷயங்களை பற்றி பேச பல தடவை நான் முயற்சித்தேன். ஏனோ தடைபட்டு விட்டது. என் கணவர் இன்று இரவு புது டெல்லிக்கு புறப்பட்டு போய்விட்டார். ட்ரங்க் டெலிபோனில் வியாபார விஷயமாக செய்தி வந்தது. அவர் கல்கத்தா வர இன்னும் 4 தினங்கள் செல்லும். தாங்கள் அவசியம் இங்கே புறப்பட்டு வந்தால் இங்கேயே 2 தினங்கள் தங்கி பிறகு போகலாம். நவகாளி ஜில்லாவில் தாங்கள் கண்ட அதிசயத்தையும் எனக்கு சொல்லலாம்.
இப்படிக்கு வத்சலை. கடிதத்தை படித்துவிட்டு வத்சலை அனுப்பிய காரிலேயே புறப்பட்டு சென்றேன். கார் பாலிகஞ்சியில் உள்ள ஒரு பெரிய பங்களாவின் வாசலில் போய் நின்றது. வத்சலை எனக்காக வாசலிலேயே தயாராய் காத்து கொண்டிருந்தாள். நான் காரை விட்டு இறங்கியதும் நேராக மேல் மாடிக்கு சென்று அங்கிருந்து மூன்றாவது மாடியை அடைந்தோம். படிக்கட்டின் பிரதான வாசல் படியெல்லாம் விபின் சந்தருடைய பலவிதமான போட்டோக்கள் மாட்டி வைக்கப்பட்டிருந்தன. வத்சலையின் கான்வகேஷன் போட்டோவும் இன்னொரு இடத்தில் இருந்தது. எல்லா போட்டோக்களையும் ஒரு தடவை சுற்றி வந்து பார்த்தேன். வத்சலை ஒரு நாற்காலியை காட்டி என்னை உட்காரச் சொன்னாள். சப்ராஜி பீங்கான் கோப்பை ஒன்றில் டீ கொண்டு வந்து கொடுத்தான். உபச்சாரங்கள் முடிந்ததும் வத்சலை சாவகாசமாக உட்கார்ந்து பேச ஆரம்பித்தாள். முதலில் என் நவகாளி யாத்திரையை பற்றி சொல்லும்படி ஆசையுடன் கேட்டுக்கொண்டாள். அத்தியாயம் 4. நவகாளியில் கேள்விப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் என் மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறது. அதை சொல்லட்டுமா என்று கேட்டேன். சொல்லுங்களேன் என்று ஆவலுடன் கேட்கலானாள். நான் சொல்ல ஆரம்பித்தேன். தர்மாபூரில் மகாத்மாஜி தங்கியிருந்த சமயம் ஒரு நாள் பகல் 12 மணி சுமாருக்கு எங்கிருந்தோ ஸ்திரீ ஒருத்தி மகாத்மாஜியை தேடி வந்தாள். வந்தவள் மகாத்மாஜியின் குடிசைக்குள் நுழைந்து நவகாளியில் நடந்த அட்டூழியங்கள் காரணமாக தனக்கு ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை கண்ணீர் உகுத்தவாறு கூறினாள். மகாத்மாஜியும் அவளுக்கு ஆறுதல் கூறி யாருக்கோ கடிதமும் எழுதி கொடுத்தார். பாவம், அந்த கிழவிக்கு கணவன் இல்லையாம். இரண்டே பெண்கள் தானாம். அந்த இரண்டு பெண்களும் 4-5 மாதங்களுக்கு முன்னால் தர்மாபூருக்கு வந்து அவளுடன் தங்கியிருந்த சமயம் நவகாளியில் பயங்கர படுகொலைகள், தீ வைத்தல், சூறையாடல், கற்பழித்தல் முதலிய அட்டூழியங்கள் ஆரம்பமாகி ஜில்லா பூராவும் காட்டுத்தீ போல பரவிற்றாம். யாரோ சில காளி கூட்டத்தினர் திடீரென்று அந்த கிழவியின் இல்லத்தையும் படையெடுத்து சூறையாடினார்களாம். கிழவியின் குமாரிகள் இருவரையும் கற்பழிக்க எண்ணியே அவர்கள் வந்திருக்க வேண்டும் என்பதை அறிந்த அந்த பெண்கள் இருவரும் தோட்டத்து பக்கமாக கதவை திறந்து கொண்டு கரிய இருட்டில் கல்லும் முள்ளும் நிறைந்த வனாந்தர பிரதேசங்களை கடந்து ஓடிவிட்டார்களாம். பெண்களை காணாத காளி கூட்டத்தினர் கிழவியை நைய புடைத்து விட்டு போய்விட்டார்களாம். தப்பி ஓடிச் சென்ற பெண்களில் ஒருத்தி அடுத்த கிராமத்தில் இருந்த ஒரு தனிகர் வீட்டில் சரண் புகுந்து தன்னை காளி கூட்டத்தினர் துரத்தி வருவதாகவும் ஆகையால் தனக்கு அபயம் அளித்து காப்பாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாளாம். கொள்ளை கூட்டத்தாருக்கு அஞ்சிய மேற்படி தனிகர் குடும்பத்தினர் அவளுக்கு தஞ்சம் கொடுக்க மறுத்துவிட்டார்களாம். இருந்தாலும் அந்த பெண் பிடிவாதமாக தானாகவே அறைக்குள் நுழைந்து உள்பக்கம் கதவை தாளிட்டுக் கொண்டாளாம். மறுநாள் காலை அவள் எப்படி சென்றாள், எங்கே சென்றாள் என்பது ஒருவருக்கும் தெரியவில்லையாம். தப்பிச் சென்ற இன்னொரு பெண் என்ன ஆனாள் என்பதும் யாருக்கும் தெரியவில்லையாம். இந்த சம்பவம் நடந்த ஒரு மாதம் கழித்து அந்த இரண்டு பெண்களும் காளி கூட்டத்தினர் கையில் சிக்கி இருப்பதாக கிழவிக்கு தகவல் கிடைத்ததாம்.
எனவே பெண்கள் இருவரும் காளி கூட்டத்தாரிடையேதான் இருக்க வேண்டுமென்று கிழவி உறுதியுடன் நம்பினாள். தனக்குள்ள இரண்டே கண்மணிகளான இரண்டு பெண்களையும் தன்னிடம் சேர்க்க வேண்டுமென்றே கிழவி மகாத்மாஜியிடம் கண்ணீர் சிந்தியவாறு முறையிட்டுக் கொண்டாள். கிழவியின் துயரக் கதையை கேட்ட காந்திஜியும் அப்போது வங்காள பிரதமராயிருந்த ஜனாப் சுகரவர்த்திக்கு இது விஷயமாக ஒரு கடிதம் எழுதி தந்தார். கிழவி அதை பெற்றுக்கொண்டு மன ஆறுதலுடன் சென்றாள் என்று முடித்தேன். கதையை கேட்டுக்கொண்டிருந்த வத்சலையின் முகத்தில் அவ்வப்போது அதிசயமான பாவங்கள் தோன்றிக் கொண்டே இருந்தன. கண்களில் நீர் பொங்கி பிரவகித்தது. சிற்சில சமயம் தலையை தன் இரு கைகளாலும் கெட்டியாக பிடித்து கொண்டாள். ஒருவேளை வத்சலையின் இளகிய மனம் இதற்கு காரணமாயிருக்குமோ என்று யோசித்தேன். இல்லை, ஒருவேளை அந்த கிழவியின் பெண்களில் வத்சலையும் ஒருத்தியாயிருப்பாளோ என்ற சந்தேகம் மறுகணம் எனக்கு ஏற்பட்டது. தனிகர் வீட்டில் சரண் புகுந்த பெண் இவளாயிருக்கலாமோ? மறுநாள் பொழுது விடிந்ததும் இந்த வீட்டு வங்காளக்காரனிடம் ஓடி வந்திருப்பாளோ என்றெல்லாம் நினைக்க தோன்றியது. இதையெல்லாம் நினைக்க போக கிழவி தமிழ்நாட்டு ஸ்திரீ போல உடை உடுத்தியிருந்த ஞாபகமும் வந்தது. வத்சலை என்னை பார்த்து விசித்தவளாய், அந்த மூதாட்டி இப்போ எங்க போயிருப்பா என்று பரபரப்புடன் விசாரித்தாள். வத்சலையின் பரபரப்பில் இருந்து நான் யூகித்தது சரி என்பது ஊர்ஜிதமாயிற்று. எனவே வத்சலையை பார்த்து தைரியமாக ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். அதன்படி கேட்டும் விட்டேன். தாங்கள் அந்த கிழவியின் புத்திரிகளில் ஒருத்திதானே? வத்சலை தலையை அசைத்து அங்கீகரித்தாள். அதற்கு பிறகு நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஆதியோடந்தமாக தன் விருத்தாந்தங்களையும் அந்தரங்கங்களையும் மனம் விட்டு சொல்லத் தொடங்கினாள். அத்தியாயம் 5. நான் தமிழ்நாட்டு பெண். என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார். வயது சென்ற தாயாரும் ஒரே ஒரு சகோதரியும் தான் இருக்கிறார்கள். தகப்பனார் நவகாளி பேங்க் ஒன்றில் உதவி மேனேஜராக இருந்தார். 300 ரூபாய் சம்பளத்தில் என் தமக்கைக்கு கல்யாணம் செய்தார். என்னை BA வரை படிக்க வைத்தார். நான் கல்கத்தாவில் என் மாமா வீட்டில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன். இப்போது மாமாவும் இறந்து விட்டார். தகப்பனார் அதற்கும் 3 வருஷங்களுக்கு முன்பாகவே இறந்து போய்விட்டார். தர்மாபூரில் என் தகப்பனாருக்கு கொஞ்சம் நிலபுலன்களும் வீடு வாசலும் இருந்தன. எங்களுக்கு தமிழ்நாடுதான் பூர்வகுடி என்றாலும் இங்கே நவகாளிக்கு குடியேறி 50 வருஷங்களுக்கு மேலாகிவிட்டன. என் தகப்பனார் இங்கேயே உத்தியோகம் செய்து இங்கேயே வாழ்க்கையை நடத்தி முடித்து விட்டார். தாயாருக்கு வயதாகிவிட்டதால் தர்மாபூரிலேயே என் தகப்பனார் விட்டு போன சொத்து சுதந்திரங்களை வைத்துக் கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாள். சென்ற டிசம்பர் மாதத்தில் நான் என் தாயாரை பார்க்க தர்மாபூருக்கு சென்றிருந்தேன். அப்போது என் சகோதரியும் அவள் புருஷன் வீட்டிலிருந்து அங்கே வந்திருந்தாள். இந்த சமயத்தில் தான் திடீரென்று நவகாளியில் கலகம் மூண்டு எங்கள் குடும்பம் இத்தகைய கதிக்கு உள்ளாயிற்று என்று கூறி வத்சலை தேம்பி தேம்பி அழுதாள்.
வத்சலையின் துயரத்தை மாற்ற விரும்பிய நான், விபின் சந்திரரை தாங்கள் மணந்தது எப்படி என்று இடையில் கேட்டு வைத்தேன். நான் காலேஜில் படித்துக் கொண்டிருந்த சமயம் என்னை ஒரு மாணவன் காதலித்தான். அதன் காரணமாக நான் வீட்டிலிருந்து காலேஜுக்கு செல்லும் போதும் காலேஜில் இருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போதும் என்னை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் இப்போது எனக்கு ஞாபகம் இல்லை. விபின் சந்திரரை விட நல்ல கருப்பு. அவனை எனக்கு கட்டோடு பிடிக்கவில்லை. அவனை துச்சமாக நினைத்து திரும்பியும் பார்க்க மாட்டேன். இதற்காக அவன் பல யுக்திகளை கையாண்டு என்னுடைய காதலை பெற விரும்பினான். ஆனால் நான் எதற்கும் இடம் கொடுக்கவில்லை. ஆனாலும் கலாச்சாலைக்கு போகும்போதும் வரும்போதும் அவனை பார்க்காமல் செல்ல முடிவதில்லை. எவ்வளவு தூரம் நான் அவனை வெறுக்கிறேன் என்பதை அவனுக்கு பல முறை ஜாடை மாடையாகவும் நேரடியாகவும் காட்டினேன். ஆனாலும் அவன் தன்னுடைய முயற்சியை சிறிதும் விடவில்லை. அவனிடமிருந்து தப்புவதற்கு மார்க்கம் காணாமல் அவனை நான் மனதார சபித்தேன். மூன்றாவது கண் இருந்திருந்தால் எரித்தும் விட்டிருப்பேன் அவனை. இதே சமயத்தில் என்னை இன்னொரு காலேஜ் மாணவரும் அந்தரங்கமாக காதலித்துக் கொண்டிருந்தார். அவர் என்னை காதலிக்கிறார் என்னும் ரகசியத்தை எனக்கு தெரியாமலேயே அத்தனை பத்திரமாக காப்பாற்றி வந்தார். அவர்தான் இந்த விபின் சந்திரர். இவரும் என்னுடன் அப்போது காலேஜில் படித்துக் கொண்டிருந்தவர்தான். மற்றொரு மாணவன் என்னை காதலிக்கிறான் என்பதும் இவருக்கு தெரிந்துதான் இருந்தது. எங்களுடைய காலேஜ் படிப்பெல்லாம் முடிந்தது. விபின் சந்திரர் டாக்டர் தொழிலுக்கு சிறிது காலம் படித்தார். நான் வீட்டோடு இருந்தேன். என்னை பகிரங்கமாக காதலித்த இன்னொரு மாணாக்கன் மட்டும் எனக்கு விடாமல் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தான். அவன் தொந்தரவில் இருந்து விடுபட எதையும் செய்ய நான் தயாராக இருந்தேன். இந்த சமயத்தில்தான் ஒரு நாள் விபின் சந்திரர் என்னை தனியாக ஒரு இடத்தில் சந்தித்தார். இவரை பார்த்தபோது எனக்கு விஷயம் விளங்கிவிட்டது. இவரை நான் ஏற்கனவே பல தடவை பார்த்திருந்த போதிலும் இம்மாதிரி எண்ணம் வைத்திருக்கிறார் என்று தெரிந்து கொள்ளவில்லை நான். சரி, மற்றொரு தொந்தரவு வந்திருக்கிறது என்று நான் எண்ணிக்கொண்டேன். என்னை தனியாக சந்தித்த விபின் சந்திரர், உன்னிடம் ஒரு உண்மையை கூற வேண்டும், அதற்காகவே நான் வந்தேன் என்று பீடிகை போட்டார். அவர் சொல்லப்போகும் விஷயத்தை எதிர்பார்த்தவள் போல, என்ன விஷயம் என்று அலட்சியமாக கேட்டேன். உன்னை இதுவரை தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த அந்த மாணாக்கன் இறந்து விட்டான். அவன் என்னுடைய நண்பன் தான், நான் தான் கொன்றுவிட்டேன் என்று கூறினார். விபின் சந்திரர் இதை கூறிய போது என் தேகம் ஒரு கணம் பயத்தினால் நடுங்கியது. அவர் பேச்சை என்னால் நம்ப முடியவில்லை. வாஸ்தவமாகவா என்று அதிர்ச்சியுடன் கேட்டேன்.
ஆமாம், சத்தியமாக கொன்றுவிட்டேன். நீ இனி நிம்மதியாக வாழலாம். நான் டாக்டர் தொழிலுக்கு படித்தேன் அல்லவா? அப்போது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். அதனால் அவனுக்கு மருந்தை உணவில் அதிகப்படியாக கலந்து கொடுத்து விட்டேன். அவன் தூக்கத்திலேயே இறந்து போனான். ஒருவருக்கும் ஒருவிதமான சந்தேகமும் ஏற்படவில்லை என்று கூறி பத்திரிகையில் அவன் இறந்து போன செய்தியையும் எடுத்து காட்டினார். அந்த பயங்கர நிகழ்ச்சியை விபின் சந்திரர் வாயால் சொல்ல கேட்டதும் முதலில் எனக்கு அவர் மீது அருவருப்பே தோன்றியது. அந்த மாணாக்கனை கொன்றுவிட்டால் என்னுடைய காதலை பெறலாம் என்ற சுயநல நோக்கத்துடனேயே இத்தகைய கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை அறிந்தபோது விபின் சந்திரர் மீது ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. விபின் சந்திரர் என்னை இதுகாலம் வரை அந்தரங்கமாக காதலித்து வந்ததாகவும் அவருடைய காதலுக்கு போட்டியாக இருந்த மாணாக்கனை கொன்ற பிறகே இந்த விஷயத்தை என்னிடம் வெளிப்படுத்துவது என்று தீர்மானம் செய்திருந்ததாகவும் கூறினார். இந்த கடும் சித்தக்காரரின் எண்ணத்துக்கு விரோதமாக நான் அபிப்பிராயம் தெரிவித்தால் இவரால் எனக்கே தீங்கு நேரிடும் என்பதை உணர்ந்தேன் நான். அத்துடன் என்னுடைய பருவமும் அழகும் சேர்ந்து என்னை பல தொல்லைகளுக்கு உட்படுத்தின. வாலிபர்களும் வயது வந்தவர்களும் என்னை வெறிக்க பார்ப்பதும் காதலிப்பதும் அதன் காரணமாக தொந்தரவு கொடுப்பதும் தினசரி அலுவலாய் போய்விட்டன. என்னுடைய வாழ்க்கையில் இதனால் அமைதியின்றி அல்லல் பட நேர்ந்தது. யாராவது மனதுக்கு பிடித்த ஒரு ஆண்மகனை தேர்ந்தெடுத்து மணம் செய்து கொண்டாலன்றி இதற்கு விமோசனம் இல்லை என்று நான் எண்ணினேன். ஆனால் என்னுடைய காதலை பெறுவதற்கு கந்த புருஷனை தேடி பிடிப்பது அத்தனை சுலபம் இல்லை. அத்துடன் இந்த கல் நெஞ்சுக்காரருடைய எண்ணத்துக்கு விரோதமாக காரியம் செய்வதற்கும் எனக்கு திடமில்லை. அப்படி செய்வது எனக்கே ஆபத்தாக முடியும் என்று கூட அஞ்சினேன். எனவே வேறொருவனை மணம் புரிந்து ஆயுள் முழுதும் அவஸ்தைப்படுவதை காட்டிலும் விபின் சந்திரரையே மணந்து நிம்மதியாக காலத்தை கழித்துவிட தீர்மானித்தேன். விபின் சந்திரர் அப்போது டாக்டர் தொழில் செய்யவில்லை. ஷேர் மார்க்கெட்டில் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார். நல்ல சொத்து இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டார். அவருக்கு நான் இல்லாத குறைதான் பெரும் குறை என்றும் தம்முடைய வாழ்க்கையின் லட்சியமே என்னை மணப்பது ஒன்றுதான் என்றும் கூறினார். எனவே விபின் சந்திரரையே மணப்பது என்று முடிவு செய்தேன். பிறகு இருவரும் மணம் புரிந்தோம். எங்கள் வாழ்க்கையும் இன்பகரமாகவே நடந்து வந்தது. விபின் சந்திரரை பற்றி நான் கொண்டிருந்த எண்ணமெல்லாம் முற்றிலும் தவறு என்பதை பின்னால் தான் நான் உணர்ந்தேன். அவருக்கு அழகில்லை என்றாலும் குணத்தில் தங்க கம்பியாய் இருந்தார். நான் மணம் புரிந்த சில வருஷங்கள் கழித்து ஒரு நாள் என்னுடைய தாயாரை பார்க்க தர்மாபூர் சென்றிருந்தேன். இந்த சமயத்தில்தான் நவகாளியில் பயங்கர வகுப்பு வெறி மூண்டது. என் தாயார் மகாத்மாஜியிடம் கூறிய சம்பவங்களும் அப்போது நடந்தவைதான் என்று கூறி முடித்தாள் வத்சலை.
அத்தியாயம் 6. வத்சலை சொன்ன வரலாறு ஒரு கதை போல் இருந்தது. அப்படியானால் தனிகர் வீட்டில் மறைந்து மறுநாள் தப்பி ஓடிய பெண் நீதானே என்று கேட்டேன். இல்லை இல்லை, அது என் சகோதரி. இப்போது சௌக்கியமாக இருக்கிறாள். அவளைத்தான் நானும் என் கணவரும் போய் பார்த்துவிட்டு வருகிறோம். அவள் எப்படியோ தப்பித்து ஷோனாய்முரி என்ற ஊரில் தன் கணவருடன் சௌக்கியமாக வாழ்ந்து வருகிறாள் என்றாள். வத்சலையை பார்த்து, நீ ஏன் இதுவரை உன்னுடைய தாயாரை போய் பார்க்கவில்லை என்று கேட்டேன். தர்மாபூருக்கு செல்ல பயந்து கொண்டே தாயாரை பார்க்காமல் இருக்கிறேன். காரணம், தர்மாபூரில் இன்னும் கலவரம் அடங்கவில்லை. வயது சென்ற தாயாரை நினைத்தே அன்று கப்பலில் கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தேன். அவளை இனி உயிருடன் காண்பது ஏது? இதற்குள் காளி கூட்டத்தார் கொன்று போட்டிருப்பார்கள் என்று தீர்மானித்துக் கொண்டேன். என் ஆறா துயரத்தை ஒருவரிடமும் சொல்லிக்கொள்ள விருப்பமின்றியே நதியில் மூழ்கி உயிரை விடும் பொருட்டு மேல் தளத்திலிருந்து குதித்தேன். ஆனால் எப்படியோ ஆயுள் பலம் கெட்டியாக இருந்ததால் உயிர் மேல் ஆசை தோன்றி நதியில் குதித்தவள் சட்டென்று கப்பலை பிடித்து கொண்டு ஏறி யாருக்கும் தெரியாமல் எங்கிருந்து குதித்தேனோ அதே இடத்துக்கே வந்து நின்று விட்டேன். அப்போதுதான் தாங்கள் அந்த பக்கம் வந்தீர்கள் என்று கூறி முடித்தாள். வத்சலை சொன்ன விவரங்களை கேட்டுக்கொண்டு வந்த எனக்கு மேலும் இரண்டொரு சந்தேகங்கள் தோன்றவே சில கேள்விகள் கேட்டேன். வத்சலை, உன் தாயார் இறந்து போயிருப்பாள் என்று நீயாகவே எப்படி முடிவு செய்து கொண்டாய்? சம்பவம் நடந்து 2 மாதங்களாகியும் என் தாயாரை பற்றி எந்த விதமான தகவலும் தெரியவில்லையே. ஆகையால் காளி கூட்டத்தாரால் கொல்லப்பட்டிருப்பாள் என்று முடிவுக்கு வந்தேன். தாங்கள் என் தாயாரை மகாத்மாஜியிடம் பார்த்ததாக சொல்லுவதிலிருந்து இதுவரை அவளை காளி கூட்டத்தார் பிடித்து வைத்திருந்தார்கள் என்று எண்ணம் எனக்கு தோன்றுகிறது என்று கூறினாள். வத்சலை, உன் தாயார் ஏன் இந்த இடத்தில் வந்து உன்னை பார்த்திருக்க கூடாது என்று கேட்டேன். பார்வை இழந்த என் தாயாருக்கு இந்த கல்கத்தா பட்டணம் எந்த திசையில் இருக்கிறது என்றே தெரியாது. அப்படி இருக்க அவள் என்னை எங்கே போய் தேடி அலைவாள்? காந்தி மகாத்மாவே என் தாயார் இருந்த ஊருக்கு விஜயம் செய்ததால் தான் அங்கே அவரை கண்டு முறையிட்டுக் கொண்டிருந்திருக்கிறாள் என்றாள். வத்சலை சொல்லியது வாஸ்தவம் என்றே பட்டது. வத்சலையின் வாழ்க்கையை பற்றி பூரணமாக தெரிந்து கொண்ட பிறகு வத்சலைக்காக ஒரு உபகாரம் செய்ய வேண்டும் என்று என் உள் ஆவல் எழுந்தது. அடுத்த 3 தினங்களுக்குள் அதை பூர்த்தி செய்தேன். தர்மாபூருக்கு சென்று வத்சலையின் தாயாரை தேடி பிடித்து அழைத்து வந்து வத்சலையுடன் சேர்த்தேன். கன்றின் குரல் கேட்டு கனிந்து வரும் பசு போல வத்சலையின் தாயார் ஓடி வந்து மகளை கட்டிக்கொண்ட காட்சியை என்றென்றும் என்னால் மறக்க முடியாது. மறுதினம் வத்சலையின் கணவரும் ஊரிலிருந்து திரும்பி வந்து விட்டார். அன்றைய தினம் வத்சலையின் பங்களாவில் எனக்கு ரசகுல்லாவுடன் கூடிய விருந்து உபச்சாரம் நடைபெற்றது என்று சொல்லவும் வேண்டுமா?
சாவி அவர்கள் எழுதிய வத்ஸலையின் வாழ்க்கை சிறுகதை முற்றும். இந்த கதை எழுதி வெளியான ஆண்டு 1949. கல்கத்தானாலே ரசகுல்லா இல்ல, அதனாலதான் ரசகுல்லாவை இந்த கதையில கிளைமாக்ஸ்ல சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நன்றி.